நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். இந்த பங்களாதேஷில் நடக்கக்கூடிய இந்த அரசியல் மாற்றம், அப்புறம் சீனாவுடைய ஊடுருவல், இந்த பே ஆஃப் பெங்காலில் அவங்க வந்துட்டு உள்ளே பூந்து வந்து வேலை காட்டிட்டு உட்காந்துட்டு இருக்குது. அப்பப்போ நம்ம மிசைல் லான்ச் பண்ணும்பொழுது ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த ஸ்பை ஷிப்பெல்லாம் கொண்டு வந்து அனுப்பி அதை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள்லாம் படுறதுனால இந்த பே ஆஃப் பெங்கால் வந்து மிகப்பெரிய ஒரு ஹாட்ஸ்பாட்டாகவே மாறிட்டு வருது. ஈவன் வந்து ஷேக் ஹசீனாவை வெளியே அனுப்புறதுக்குமே பே ஆஃப் பெங்காலில் ஒரு பேஸை வைக்கணும்னு சொல்லி யூஎஸ் பிளான் பண்ணதுனால தான். ஸோ இந்த மாதிரி இந்த ஏரியாவை எல்லா நாடுகளும் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இந்தியா ரொம்ப ஒரு அமைதியான மாஸ்டர் பிளானை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமெரிக்காவோட ட்ரம்ப் வந்துட்டு வரி போடுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டே இருந்தாலும், ஆனால் நம்ம இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸு இன்னைக்கு வேற லெவலில் போயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு மிலிட்ரி பேஸை ஆரம்பித்தா பெரிய லெவலில் வந்துட்டு நம்ம பேசுவோம், அதை பற்றி அதிகமாக வந்து டிஸ்கஷனில் வைப்போம், நியூஸில் வரும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இப்போ இந்த ஹால்டியா நேவல் டிட்டாச்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டாகவே ரெடி பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா நம்மளுடைய மேற்கு வங்காள மாநிலத்தில் இருக்கக்கூடிய பூர்வா மெதினிபூர் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஹால்டியா மற்றும் அக்னி ஆறுனுடைய சங்கமிக்கிற இடத்துல தான் இந்த பேஸ் வரப்போகுது அப்படின்னு பார்க்குறோம். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வெறும் கப்பல் நிறுத்தி வைக்கிற இடம் மட்டும் கிடையாது. அதிவேக ரோந்து கப்பல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உளவு கப்பல் தேவைப்படக்கூடிய கருவிகள், உளவு பார்க்குற கருவிகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குயிக் ரியாக்ஷன் டீம், இந்த மாதிரியான ஒரு மல்டி பர்பஸ் பேஸாக தான் இது உருவாக்கியிருக்காங்க. மேலும் இது வந்து கடலில் கிடையாது, கடல்ல இருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டருக்கு உள்வாங்கி இருக்கக்கூடிய ஹக்கிலி நதி ஓரத்தில் இது இருக்குது அப்படின்னு பார்க்க. இதனால் எதிரிகளால் வந்து பார்த்தீங்கன்னா இதை டக்குன்னு தாக்கலாம் முடியாது. ஆனால் நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல இருந்து ஈஸியாக கடலுக்குள்ளே நம்ம போயிட முடியும் அப்படின்னு பார்க்குறோம். பங்களாதேஷில் இப்போ நிலைமை சரி கிடையாதுன்னு நல்லாவே தெரியும். சீனா வந்துட்டு ஏற்கனவே பங்களாதேஷ்க்கு சப்மரைன்ஸ் கொடுத்துருக்கு. அங்கே இருக்கிற அந்த சிட்டகாங் துறைமுகத்தில் பெரிய முதலீடுலாம் செஞ்சுருக்காங்க. இப்போ பங்களாதேஷில் வந்து புது அரசும் வந்திருக்கு. அந்த அரசு என்ன மாதிரி வேலை செய்யுதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இவங்க பாகிஸ்தானோட சேர்ந்து அங்கே வந்துட்டு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. வங்காள வழித்தளத்தின் மூலியமாக தான் வந்து சீனாவோடைய எண்பது பர்சன்ட் வர்த்தகமும் நடக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதனால இந்த இடத்துல அவங்க ஆதிக்கம் செலுத்த வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்க்கப்படுது. அதுக்கு செக்கு வைக்கிறதுக்கு தான் இந்த ஹால்டியா பேஸ் வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஹால்டியா பேஸ் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் பேஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சர்வைலன்ஸ், அதாவது வங்கக்கடலில் எந்த நாட்டு கப்பல் வந்தாலும் போனாலும் சரி ஹால்டியாவில் இருக்கிற நம்ம ரேடார்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது கடத்தல் தடுப்பு. ஏன்னா இந்த இடத்துல நிறைய கடத்தலாம் நடக்குதுன்னு பார்க்கப்படுது. இங்கே இந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய எல்லா கடத்தல் மற்றும் ஊடுருவலும் வந்து ஈஸியாக இந்த பேஸ் மூலியமாக தடுத்துட முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்தது இயற்கை சீற்றம். பொதுவாகவே வங்கக்கடலில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி புயல் வரும். அந்த நேரத்தில் வந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு இந்த பேஸ் வந்து கண்டிப்பாக உதவும் அப்படின்னு பார்க்கப்படுது.
சரி, ஒரு சின்ன கணக்கு பாருங்க. இந்த ஹால்டியால இருந்து அந்தமான் நிக்கோபார் தீவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த ஈஸ்டர்ன் நேவல் கமாண்டு மற்றும் இந்த அந்தமான் இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ஹால்டியா வந்துட்டு ஒரு பாலம் மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். சீனா ஒரு வேளை இந்த மலாக்கார் ஸ்ட்ரெயிட் வழியாக, அதை மலாக்கார் நீச்சல் தீப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வழியாக உள்ளே வர நினச்சிது அப்படின்னா அந்தமானில் ஒரு அடி, அப்படி இல்லைன்னா ஹால்டியாவில் ஒரு அடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு இடத்துல இப்போ நிற்கிறோம் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியா இந்த பேஸ் மூலமாக உலகத்துக்கு ஒரு மெசேஜை சொல்லுது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நாங்கள் யாரையும் அட்டாக்லாம் பண்ண வரல, ஆனால் எங்களை யாராவது அட்டாக் பண்ண நினச்சிங்க அப்படின்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தான் இந்த டிட்டரன்ஸ் பேஸ் வந்து காமிக்குது அப்படின்னு பார்க்குறோம். சரி, இது வந்து நம்மளுடைய நேவல் பேஸில் இந்த பக்கம் இருக்கக்கூடிய தொல்லைகளை நம்ம முடிக்கிறதுக்காக. ஆனால் நம்மள ஒருத்தர் மிரட்டிட்டே இருக்கார் இல்லையா, இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. மோடி வந்து அவர்கிட்ட சார்னு சொல்லி கூப்பிட்டாராமா, அறுபத்தெட்டு அப்பாச்சி ஹெலிகாப்டர் வேணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. எந்த மிஸ்டர் பிரசிடென்ட் வேணால் கூப்பிட்டுருப்பாங்க தவிர sir can you give me some time to speak with யூன்ற மாதிரிலாம் கெஞ்சிலாம் பேசியிருக்காருன்ற மாதிரிலாம் இவர் ப பேசுகிறாப்புல. ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் லைனை கிராஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது. நம்ம மோடியை மட்டும் கிடையாது, எல்லா தலைவர்களையுமே அவர் அப்படி தான் மார்க் பண்ணி பேசுகிறாரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பிரசிடென்ட், அதுவும் சாதாரண நாடு கிடையாது, அமெரிக்கா மாதிரி ஒரு வல்லரசு நாடுல பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் எந்த அளவுக்கு வந்து ஒரு பெருந்தன்மையாக நடக்கணும் அப்படின்றது இருக்குது. அதனால தான் அவர் பேசுறதுக்கு எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சைட்லேருந்து பெரிய அளவில் ஒரு ரெஸ்பான்ஸ் யாரும் கொடுக்குறதில்ல அப்படின்னு பார்க்குறோம். சரி, இந்தியா இன்னொரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படின்னா இந்த அமெரிக்காவோட ட்ரம்ப் வரி போடுவோம் போடுவோம் மிரட்டுறாரு இல்லை, ஆனால் அவருக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டு வேற லெவலில் போயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃபு, ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் எதுவுமே வேலைக்கு ஆகலன்னு பார்க்கப்படுது. ஏப்ரல் டு நவம்பர் டேட்டா படி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்போர்ட்டு கிட்டத்தட்ட ஆறு பர்சன்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கணக்கு என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பில்லியன் டாலருக்கான பொருட்களை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இதே வேகத்தில் நம்ம போனோம் அப்படின்னா மார்ச் மாதம் முடியும் போது கிட்டத்தட்ட எண்ணூற்றி இருபத்தஞ்சி பில்லியன் டாலர், அதாவது நம்ம நாட்டு மதிப்படி பார்க்கும்போது எழுபத்தி மூணு லட்சம் கோடி அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான சாதனையை வந்து இந்தியா படைக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. இந்தியாவோட இந்த ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் சாதனை அப்படின்றது உலக நாடுகளில் ஆச்சரியம் தான் படுத்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா எந்த நாடுமே வந்து பெருசாக பிஸ்னஸில் வந்து இப்போ இன்வால்வ் ஆகுதுல, அங்கங்கே வார் நடக்குது, ஒரு ஒரு நாட்டிலையும் வந்து இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவங்களுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ்லாம் குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும்போது இந்தியா மட்டும் அதிக அளவில் எக்ஸ்போர்ட்டும் பண்ணது வளர்ந்துட்டும் வருதுன்றது எல்லாருக்குமே ஆச்சரியம் பண்ணுது. கடந்த வருஷத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆறு பர்சன்ட் நம்ம முன்னேறி இருக்கோம். எந்தெந்த நாடுகள் வந்து நம்மகிட்ட அதிகமாக வாங்கியிருக்காங்க, எங்கே வந்துட்டு நம்ம ஏறி இருக்கோம், எங்கே இறங்கி இருக்கோம் அப்படின்றது ஒரு சின்ன ரிப்போர்ட்டில் பார்க்குறோம். அதாவது டாப் ஃபைவ் கண்ட்ரி பார்க்கும்போது வழக்கம் போல் அமெரிக்கா தான் இருக்குது. நமக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து அதிகமாக நம்மகிட்ட வியாபாரம் பண்ணுவாங்க. இந்த முறை அவங்க தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் நம்மளுடைய ஓவரால் எக்ஸ்போர்ட்டில் அவங்ககிட்ட தான் போயிருக்குன்னு பார்க்குறோம். யூஏஇ பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த துபாய் மற்றும் அரபு நாடுகள் இருக்கு இல்லையா, இங்கே வந்து நம்மளோட எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஜுவல்லரி வந்து ஒரு பெரிய எக்ஸ்போர்ட் நடந்திருக்குன்னு பார்க்குறோம். நெதர்லாந்து, ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய எல்லா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுமே வந்துட்டு நெதர்லாந்து வழியாக தான் போகும் அப்படின்னு பார்க்குறோம். அதனால நெதர்லாந்து நம்மளுடைய ட்ரேட் நல்லா இருந்திருக்கு. சீனாவை பொறுத்த வரைக்கும் இங்கே நமக்கு சீனாவுக்கும் நமக்கும் வந்து ஒரு ட்ரேடு வார் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சில மூலப்பொருட்களை வந்து நம்ம அவங்களுக்கு அதிகமாக அனுப்பியிருக்கோம்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூகே நமக்கு தெரியும், சமீபத்தில் யூகே கூட ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஒப்பந்தத்தை வந்து நம்ம சைன் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். அதனால் வந்து நல்ல ஒரு ட்ரேடு வந்து அங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. கடந்த வருஷத்தை விட வந்து இந்த வருஷம் எக்ஸ்போர்ட் வந்து வேறு லெவலில் தான் போயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கான கம்பேரிசன் நான் இதில் போட்டிருக்கேன். அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட போன வருஷம் நம்ம ஐம்பத்தி மூணு பில்லியன் டாலருக்கான எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போது, கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்ட்டுங்க இன்க்ரிமெண்டலாக நமக்கு கிடைச்சிருக்கு. யூஏ பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு பில்லியன் டாலர் வரைக்கும் நம்ம ஏறி இருக்கோம். இங்கே ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் வந்துட்டு நம்ம இன்க்ரிமெண்டல் கிடைச்சிருக்கு. சீனாவை பொறுத்த வரைக்கும் ஒம்போதுலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் சீனா வந்து க்ரோத்தே இல்லாமல் வந்தது. இந்த முறை சீனாவில் நம்ம க்ரோ ஆயிருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்ட் இங்கே தான் ஹையஸ்ட் க்ரோத் நமக்கு கிடைச்சிருக்கு இந்த வருஷம். நெதர்லாந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டீக்ரோ ஆயிருக்கோம். போன வருஷம் பதினாறு புள்ளி எண்பதுலேருந்து இந்த வருஷம் வந்து பதினஞ்சு புள்ளி நாற்பது பில்லியன் டாலர் அளவுக்கான வியாபாரம் தான் வந்திருக்கு. மைனஸ் எட்டு புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்ட் நம்ம டீக்ரோ ஆயிருக்கோம். யூகே பொறுத்த வரைக்கும் எட்டு புள்ளி ஐம்பது பில்லியன் போன வருஷம் நடந்திருக்கு. இந்த வருஷம் ஒன்பது புள்ளி அறுபது பில்லியன் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் நமக்கு வந்து க்ரோத் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரம்ப் வந்து வரி போட்டாலும் சரி, நவம்பர் மாதம் மட்டும் அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் எகிரி இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. நம்ம அனுப்பக்கூடிய இந்த ஐஃபோன் ஆகட்டும், மருந்துகளுக்கு எல்லாமே அங்கே செம்ம டிமாண்ட் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த வருஷம் சீனாவோட வளர்ச்சியும் வந்து டாப்பில் தான் இருக்குன்னு பார்க்குறோம். சில இன்ஜினியரிங் பொருட்கள், அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ், இது போறையான பொருட்கள் எல்லாமே நம்ம சைனாக்கு அனுப்பியிருக்கோம். நெதர்லாந்தில் ஏன் சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பெட்ரோலிய பொருட்களுடைய விலையை வந்துட்டு குறைஞ்சி போச்சுன்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பாவோடைய மந்த நிலை காரணமாக தான் வந்து நெதர்லாந்துலேயும் வந்து எக்ஸ்போர்ட் நமக்கு கம்மியாயிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். யூகே வந்து முன்னேறி இருக்கு. சமீபத்தில் நான் சொன்ன மாதிரி நம்ம இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டதுனால யூகே கூட நமக்கு இந்த டெக்ஸ்டைலு, அது மட்டும் இல்லாமல் ஃபார்மா பொருட்கள் இது எல்லாமே அதிகமாக அனுப்பிச்சிருக்கோம். அதனால அங்கே ஒரு க்ரோத் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கிடையில் சைலண்டாக ஒரு பார்ட்னர் நம்ம கூட வந்து க்ரோ ஆனார். அது ஒரு லிஸ்ட்டில் போடல. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலு. டிசம்பர்லேருந்து மார்ச் மாதத்தில் மருந்து மற்றும் இன்ஜினியரிங் பொருட்களோட தேவை வந்து உலக அளவில் ரொம்ப அதிகமாக இருக்கும் பார்க்கப்படுது. அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்துட்டு ஒரு அதிரடி அறிவிப்பையும் விட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இனிமேல் இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடக்கக்கூடிய வர்த்தகம் எல்லாமே வந்து டாலரில் பண்ணாமல் நேரடியாக இந்திய ரூபாயில் பண்ண போகிறாங்கன்னு சொல்லப்படுது. இது எப்படி பண்ண போகிறாங்க கேட்டிங்கன்னா, ஸ்பெஷல் ரூபே ஓஸ்டோ அக்கௌண்ட்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி இது மூலியமாக தான் இதை செய்ய போகிறாங்கன்னு பார்க்கப்படுது. இதனால் அமெரிக்கா டாலரை நாம சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறோம். நம்மளோட ருப்பியில் நம்ம வியாபாரம் பண்ணுறது ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவான ஒரு வளர்ந்த நாடு யாரை சொல்கிறேன்னா அந்த இஸ்ரேலை சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு நாடு கூட நம்ம இந்தியா பண்ணுற, அதாவது இந்திய ரூபாயில் வர்த்தகம் பண்ணுறது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்கிறோம். நம்பகத்தன்மை முதல்ல இருக்குது. அதாவது இஸ்ரேல் மாதிரியான ஒரு ஹைடெக் நாடு நம்ம ரூபாயை ஏற்றுக்குச்சு அப்படின்னாக்கா மற்ற ஐரோப்பிய நாடுகளும் வரிசையில் வந்து நிற்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. தொழிலாளர்களுக்கு லாபம், அதாவது இஸ்ரேலில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் இந்திய தொழிலாளர்கள் வந்து இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அங்கே சம்பாதிச்சு நம்ம ஊருக்கு காசு அனுப்பும்போது இந்த ரூபா வர்த்தகம் மூலமாக ரொம்ப வேகமாக கம்மியான செலவில் காசு இங்கே வந்து சேரும் அப்படின்னு பார்க்கப்படுது. ட்ரம்ப்புக்கு இந்தியா கொடுத்த நோஸ்கட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் ஒரு பக்கம் வந்து மோடிக்கு நான் வந்து ரொம்ப கோவமாக இருக்கேன் அப்படின்னு தெரிவிக்கிறேன், அவர் வந்து நல்ல மனுஷர் தான், ஆனால் வந்துட்டு என்னை வந்து ஒரு ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய மார்க் பண்ணி பேசிகிட்டு இருக்காப்புல. அமெரிக்காவை மட்டும் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து இந்தியா இப்போ பண்ணிகிட்டு இருக்கு. அதாவது நியூசிலாந்து, யூகே, ஓமன் இந்த மாதிரி நாடும் கூட வேகமாக நம்ம இந்த எஃப்டிஐ அக்ரிமெண்ட், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, அதை பண்ணிட்டு இருக்கோம்னு பார்க்கப்படுது. எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா அவங்க நாட்டு நலனுக்காக வரியை போட்டாங்க அப்படின்னா நாம் நம்ம நாட்டு நலனுக்காக நம்மளோட வர்த்தக கொள்கையை மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் கெத்தாக சொல்கிறாங்கன்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த டேட்டா அப்படி பார்க்கும்பொழுது நம்ம நல்ல ஒரு நிலைமையில தான் இருக்கும் எக்ஸ்போர்ட்லாம் பார்க்கப்படுது. ஈவன் நம்ம அமெரிக்காவை தான் இன்னமும் அதிகமாக அனுப்பிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். அமெரிக்கா என்னதான் மிரட்டினாலும் சரி, டாலர் மதிப்பு வந்து எப்படி மாறினாலும் சரி, இந்தியா தன்னோட பாதியிலேருந்து மாறாது அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்த சைனாவுக்கும் பங்களாதேஷும் செக் வைக்கும் விதமாக தான் நம்ம இப்போ வெஸ்ட் பெங்காலில் ஒரு புதிய நேவல் பேஸை வந்துட்டு உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். குயிக்காக அந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து இந்த ட்ரம்ப்போட டேரிஃப் த்ரெட்டுக்கு வந்து நம்ம கொடுத்த பதில் தான் நம்ம மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை எக்ஸ்போர்ட்டில் இப்போது கண்டிருக்கோம் அப்படின்றது. ஓகே மக்களே, ஸோ கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியா எந்த மாதிரி போயிட்டுருக்கு, சரியான பாதையில் தான் நம்ம போகிறோமா, என்ன மாதிரியான ஒரு சீர்திருத்தங்கள்லாம் இந்தியா கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களோட ஐடியாவையும் இதில் தெரிவிக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக நினைக்கிறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவாக சந்திக்கிறது வரைக்கும் thank you, bye, Jai.